ஜெய் ஸ்ரீ அம்மா பகவான். நமஸ்தே. நான் பூனேவைச் சேர்ந்த தீபிகா பிராதர். ஒரு அக்கம்பக்கத்தினரால் நான் ஸ்ரீ அம்மா பகவானுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டேன். அவர்கள் ஸ்ரீ அம்மா பகவானின் ஸ்ரீ மூர்த்தியை எனக்கு பரிசாக அளித்து மூலமந்திரத்தை ஜபிக்க என்னை ஊக்குவித்தனர். இந்த அறிமுகம் எனது மனமாற்றத்திற்கான அஸ்திவாரமாக அமையும் என்று எனக்கு தெரியாது. ஒரு மாணவியாக நான் பயத்தால் பீடிக்கப்பட்டேன். என் சக மாணவிகள் என்னை கண்டு கொள்ளவில்லை மற்றும் படிப்பதற்கு மிகவும் சிரமப்பட்டேன். எனது கவனத்திறன் அரை மணி நேரம் மட்டுமே இருந்தது. இதனால் எனது படிப்பில் சிறந்து விளங்குவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாக இருந்தது. இருப்பினும் ஸ்ரீ அம்மா பகவானின் நிகழ்ச்சிகளில் நான் தவறாமல் கலந்து கொள்ளத் தொடங்கியதும் என் மனதை பணைய கைதியாக வைத்திருந்த பயம் குறையத் தொடங்கியது. எனது கவனம் செலுத்தும் திறன் வளர்ந்தது. மேலும் என்னை படிப்பதை தடுக்கும் மனத்தடைகள் மறைந்துவிட்டன. நான் ஒரு நாளைக்கு பன்னிரண்டு மணி நேரம் படிக்கத் தொடங்கினேன். இது முன்பு கற்பனை செய்ய முடியாத ஒரு சாதனை. ஸ்ரீ அம்மா பகவானின் அருளால் இருபத்தைந்து நாட்கள் மட்டுமே நானாகவே சுயமாக படித்த பிறகு எனது கேட் தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றேன். ஆறு மாதங்கள் படித்தும் பயிற்சி வகுப்புகளில் கணிசமான அளவு செலவிட்ட போதிலும் எனது முந்தைய தோல்வியுற்ற முயற்சிகளுக்கு இது முற்றிலும் மாறுபட்டது. எனக்குள் இருந்த அறிவு மலர்ச்சி என்னை குறிப்பாக கணிதத்தில் போராடிக் கொண்டிருந்த ஒரு பலவீனமான மாணவியிலிருந்து பொறியியல் பட்டப்படிப்பு முடித்தது மட்டுமல்லாமல் கணித பேராசிரியையாகவும் மாறிய ஒருத்தியாக மாற்றியது. சத்தியலோகத்தில் சேவையின் போது எனது உள்நிலையில் மிக ஆழமான மாற்றங்கள் ஏற்பட்டன. என் தாயுடனான எனது உறவு வெகுவாக மேம்பட்டது. இந்த இணக்கம் என் மாமியாருடனான எனது உறவுக்கும் நீட்டிக்கப்பட்டது. ஒரு காலத்தில் ஓயாத எடை போடுதல் இப்போது ஏற்றுக்கொள்ளுதலாக மாறியது. நாங்கள் நண்பர்களானோம். இப்போது எனக்குள் ஒரு ஆழமான அமைதியை அனுபவிக்கிறேன். அங்கு செயல்பாட்டு சிந்தனை மட்டுமே எழுகிறது. சூழ்நிலைகள் வரும்போது நான் பதில் வினையாற்றுகிறேன். அதிகப்படியான எதிர்வினையாற்றுவதற்கு பதிலாக சூழ்நிலை நுண்ணறிவால் வழிநடத்தப்படுகிறேன். எனக்குள் மலர்ச்சி அடைந்திருக்கும் உள் நுண்ணறிவை பொறுத்து என்னால் கடினமாகவோ அல்லது அன்பாகவோ இருக்க இயலும். எனக்குள் எந்த குற்ற உணர்ச்சியோ அல்லது முன் சுமந்து செல்வதோ இல்லை. என் பதில் வினைகள் கடந்த கால உணர்வுச்சுமைகளால் பாதிக்கப்படுவதில்லை, ஏனெனில் அவை முற்றிலும் மறைந்துவிட்டன. திரும்பி பார்க்கும்போது ஒரு காலத்தில் என்னை விழுங்கிய மன அழுத்தம் மற்றும் பாதுகாப்பின்மைகளை நான் விட்டுவிட்டேன் என்பதை காண்கிறேன். நிதி கவலைகள் இனி என்னை தொந்தரவு செய்வதில்லை. நான் சுதந்திரத்தை உணர்கிறேன். வாழ்க்கையை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். உண்மையிலேயே வாழ்வது என்றால் இதுதான் என்று நான் நம்புகிறேன். ஸ்ரீ பகவான் கூறுவது போல் சேவை என்பது ஒரு நிலை. மேலும் சத்தியலோகத்தில் எனது சேவை சந்தேகத்திற்கு இடமின்றி எனது உள்நிலையில் ஒரு பிரம்மாண்டமான மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அம்மா பகவானுடனான எனது பந்தம் ஆழமடைந்து நாளுக்கு நாள் வளர்ந்து வருகிறது. நான் தொடர்ந்து சோமாவை பெறுகிறேன். அம்மா பகவானின் பிரத்யக்ஷமான இருப்பை நான் அதிகமாக அனுபவிக்கிறேன். இந்த மனமாற்றத்திற்கும் அமைதி, தெளிவு மற்றும் ஆனந்தம் நிறைந்த வாழ்க்கையை எனக்கு பரிசாக வழங்கியதற்கும் நன்றி ஸ்ரீ அம்மா பகவான். ஜெய் போலோ ஸ்ரீ அம்மா பகவான் கி ஜெய்.